டேய் பையா, டேய் அழகு, சீக்கிரம் ஓடி வாடா.
என்ன என்ன யார் என்ன என்ன
ஏண்டா
பருவத்திலே பயிற்சி என்று சொல்லியிருக்கார்கள்.
ஆமா ஆ ஆ
இப்பொழுது பருவ மங்கையாகிவிட்டார். அழகான ஒரு ஆடவரை பார்த்து என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஏய் என் மாமா பட்டை எடு,
பாப்பா உன் படம் காட்டு.
என்னடா காமிக்க சொல்றேன்?
மஞ்சள் தண்ணி எடுத்தீங்க பார்த்தா
டேய் அறிவு கெட்டவனே,
போட்டோ போட்டோ ஆஹ் படங்காட்டி மட்டும் சொல்ற.
போட்டாதான் அதான் மஞ்சள் தண்ணி எடுத்தாங்களே.
சின்ன பிள்ளை தானே, வெக்கப்படுறல்ல, மாப்பிள்ளை வேண்டா.
மாப்பிள்ளை வேணுமா? மாப்பிள்ளை வேணுமா? இந்த ஆளுக்கெல்லாமா பாரு, முன்னேற்றத்தை ரோல் போட்டுக்கிறான்.
டேய் அவரு தாத்தாடா அவரு.
தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
அடே அறிவு கெட்டவனே, அவரு எனக்கு மாப்பிள்ளை அவரு.
இப்ப இருக்காங்க அறியாத பசங்களை நம்பி ஒரு பொண்ணை விட்டுட்டு வரலாம் வீட்டு.
ஆ டேய் அவரு கிழவருடா அவரு.
இது கேளு, கிழவனு காவல்காரனாக்கா கேள்வி காவலத்தை கூட விட மாட்டான்.
என்ன சொல்ற?
ஆமா, இப்ப இருக்கிற அறியாத பசங்கிறாங்கள அவங்களை நம்பி ஒரு பொண்ணை ஒப்படைச்சிட்டு வரலாம்.
ஐயோ ஆ ஏண்டா
அவன் ஒண்ணும் பண்ண மாட்டான்.
ஒண்ணும் பண்ண மாட்டான்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவன் சாப்பிடுற சரக்கு போயிட்ட சரக்கு.
என்ன சரக்குடா?
இப்ப சாப்பிடுற சரக்கு ஆண்மையே கொசிடுது. அப்புறம் என்ன மயிர் போடும்?
அப்படியா?
அப்புறம் என்ன மயிர் போட போறாங்க போய்?
சரக்கை பத்தி சொன்னா என் பொண்ணுக்கு சரக்கு வாசனை பிடிக்காது,
ஆ
ஆ
அது கூட தெரியாது.
பாருமா, சொல்லுமா.
ஆனா இந்த
நிமித்தத்தை மட்டும் வந்து.
ஆ சொல்லுடா.
இந்த அந்த காலத்து கிழவனுங்க கேவுரு கூழு, கம்பங்கூழு, சோளக்கூழு, இந்த கூழ்லாம் கொடுத்து தான் இப்ப இரும்பு மாறிக்கிறாங்க இவங்க.
ஆ கேவர்கோழி, கம்மங்கோழி, சோளக்கோழி இரும்பு மாதிரி இருக்காங்க.
இப்ப அவரு வயசுக்கெல்லாம் நம்மளாம் இருக்குமோ இருக்க மாட்டோமோ?
ஏன்டா அப்படி சொல்றேன்?
ஆமாம்மா, நிலவரம் அப்படியே.
ஆ ஏன்
ஏன்னா யாருன்னு கேள, பசங்க தான் என்ன நேரம் நிமித்துறானுங்க.
என்னதுடா?
ஆன்ஸ்
ஐயோ அதெல்லாம் போடக்கூடாதுடா, அல்சர் வந்துருமே.
அந்த ஆண் செய்வன் போட வைக்க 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 இருக்கிற நேரம் பூரா தலைச்சி விட்டுரும்.
ஆ ஆன்ஸ் போடுறவன் குடிக்கிறவன் எவனுமே உருப்படியே வரமாட்டான்.
ஆஹ் அதனால இவன் ஒண்ணும் பண்ண மாட்டான். ஆனா கிழ பசங்க சும்மா இருக்க மாட்டானுங்க, ஓட சுத்தி சுத்தி வருவானுங்க.
எதுக்குடா?
அவனுக்கு தான் லோடு போறாங்க இப்ப வேலைக்கு.
என்னத்துக்கு?
ம் காதுல அவனுக்கு தான் கிளம்பி போய்க்குது.
சரி, அம்மா கல்யாணம் சொல்றாங்களே, கல்யாணம்னா எப்படிடா இருக்கும்?
ம் நல்லா பெருசா பண்ணிட்டு இருக்கோம்.
பெருசா பண்ணிட்டு இருக்குமா?
ஐயோ, என்ன கல்யாணமே தெரியாது உனக்கு?
ஐயோ தெரியாதடா.
அம்மா வயசா வாழ்ந்துட்டா. எங்க ஊர்ல பதிமூணு வயசு பொண்ணு ரெண்டு புள்ள பெத்து வச்சுக்கிறான்.
என்னடா சொல்றேன்?
ஆ
பதினஞ்சு வயசுல ரெண்டு பிள்ளை பெற்றிருக்கிறாளா?
அவன் சாமர்த்தியம் பெத்து வச்சுக்கிறான். எனக்கு தெரியும்
கல்யாணம்னா எப்படிடா?
கல்யாணம் தெரியாது?
தெரியாதடா.
வா, பெரிய பொண்ணாயிட்ட கல்யாணம் தெரியலன்ற.
என்னடா? ஆ
கல்யாணம் முதல்ல கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம்னா எப்படிடா
கல்யாணம் தெரியாதா?
தெரியாதுடா.
உனக்கு காலியானம் வேணுமா கல்யாணம் வேணுமா?
எனக்கு கல்யாணம் தான் தெரியுமே.
கல்யாணமா?
ஆமா.
நேரா பசங்களுக்கு போ.
நீ கொச போணுமா?
ஒரு தலா சட்டி வாங்கி வா. வாங்கி வந்து ஒரு கே காப்பி கேவு மாவு கொட்டு.
காவடிக்கு ஒரு மாவு கொட்டணும்.
ஆஹ் அடுப்புல அடுப்புல வச்சுட்டு தண்ணி தண்ணி ஊத்திட்டு துடுப்பால குழவினே இருக்கணும்.
ஆ ஆ சரிடா. தண்ணி ஊத்திட்டு துடுப்பால கழுவிட்டு இருந்தாக்கா
அது அப்படியே மாவு களியாயிடும்.
ஆ
இந்த களியை செஞ்சு வீட்டுல கொஞ்சம் நடுவுல வச்சுட்டு வாசல் கதவையும் திறந்து விட்டுறணும், தோட்டத்து கதவு திறந்து விட்டுறணும்.
செஞ்சு நடுவில் வச்சுட்டு வாச கதவு திறந்து விடணும், தோட்ட கதவு திறந்துடணும்.
நீ மூணாவது வீட்டை போய் நியாயம் பேசிக்கணும்.
மூணாவது வீட்டுக்கு நான் போக மாட்டேன்டா.
நீ போய் நியாயம் பேசிக்க மாட்டேங்க.
ஆ சரி சரி.
போய் பேசினு வச்சுக்க, நாலு கார நாய்க்கு வருவாரு.
ஆ ஆ நாலு காலு நாய் கண்ணா யாருடா?
அப்படியே நாய்க்கிற நாலு கார நாய்க்கிறே தெரியாதா?
தெரியாதுடா.
நாய் ஒரே அந்த களிய நாக்கை விட்டு நக்கிட்டு போடும்.
நாயா? ஆ அப்படியா?
களி யானம் காளி யானம் கல்யாணம்.
கல்யாணம் கல்யாணம் அப்படியா?
கல்யாணம் அதேதான்.
இதான் கல்யாணமா? சரி அப்பா,
அப்போட போய் சொல்லு.
என்னம்மா?
என்ன தெரியுமாப்பா?
என்ன என்னம்மா?
கல்யாணம்னாக்கா நேரா கொசமுட்டுக்கு போகணுமா, ஒரு சட்டி ஒண்ணு வாங்கணுமா.
ஆ ஆ ஆ டேய் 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 ஆ ஆ அப்புறம்
அவன் தான் சொன்னானே. அதுக்கப்புறம்
சொல்லுவா
அப்பா கொசமுட்டுக்கு போயிட்டு காபடி
சொல்லுமா. ஆ ஆ
பசங்க கேவருமா போகணும்னு சொல்றி.
சோறு மாவு போடணுமா, அதுல வந்து ரெண்டு மணி சோறு மாவு போட்டு மூணு மணி உப்பு சேர்க்கணுமா.
ஆ சட்டில.
டேய் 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 சபாஷ்.
போட்டுட்டு அது தடுக்க புடுக்கு தடுக்க புடுக்கு கொதிக்குமா.
ஓ, தடுக்க முடியுது. ஆ ஆ ஆ
ஆமாப்பா. அது கொதிச்சிட்ட பிறகு அதை எடுத்துட்டு வந்து நடு வீட்டுல வைக்கணுமா. வச்சுட்டு மின் கதவை திறந்துணுமா, பின் கதவை திறந்துணுமா, பக்கத்துல நாயம் பேசணுமாப்பா நானு.
ஆ ஆ. ஓ,
அப்படின்னா என்னப்பா
நீ மின்கலை திறந்து விட்டா அதுவா போய் ஏதோ வந்துடும்.
என்னடா சொல்ற?
டேய்
நாய நம்பிக்கை.
நாயா? அங்க பாருப்பா, நாய் நகிட்ட பிறகு
சரி ஏண்டா டேய்
ஓ
டேய், கல்யாணத்தை பத்தி அவளுக்கு தெளிவா சொல்றேன்னா காளியானத்தை சொல்றேன்.
இங்க வா, வா.
என்னடா?
கல்யாணம்னா ஒரு வாழை வாழை மேல பச்சரிசி, பச்சை மேல பச்சரிசி மேல ஒரு சொம்பு, சொம்பு மேல ஒரு மாங்கொத்து, மாங்கொத்து மேல ஒரு தேங்காய், தேங்காய் மேல நண்டு கொடுக்க மாதிரி ஒண்ணு இருக்கும்.
ஆ ஒரு வாழையில பச்சரிசி, சோம்பு, மாங்கொத்து, ஒரு தேங்காய். என்னதுடா?
நண்டு கொடுக்க மாதிரி ஒண்ணு போட்டு வச்சிருப்பான்.
எனக்கு தெரியாது.
அதுதான் தாலி.
ஓ, அதுக்கு பேரு தான் தாலியா?
ஆஹ் ஆம்பளை பையன் வந்து டம் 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 அடிக்கும் போது தாலி கட்டுவான்.
ஓ, நீ கட்டுவியா?
நானே ஏன் கட்டுறேன்?
அப்புறம்
நான் ஏற்கனவே ஏழு பேர் கட்டேன், எட்டாவது ஆஹ் கட்டுறான்.
கந்தலு சொல்ற.
கட்டிக்கோ.
இல்ல அப்பா கட்டுவாரா?
நான் ஒப்பங்கிட்டே கட்டிக்க,
ஏய், ஏமாறு
சொல்லுடா.
ஒப்பங்கிட்ட கட்டிக்கூடாது. இந்த இது மாதிரி ஆள் யாரோ ஒருத்தன் பார்த்து கட்டிக்க.
இது மாதிரி ஆளை பார்த்து கட்டிக்கணுமா?
இது மாதிரி ஆளை கட்டினா வீணாக்கிடுவாங்க. சொல்றத கேளு.
சொல்லுடா.
அதே போய் என்ன தாலி கட்டுறோம்னா தாலி கட்டுறோம்னா நண்டு போடு மாதிரி அப்படியே வந்து புடிச்சிக்கும், தொப்புல புடிச்சிக்கும்.
ஆ. தொப்புல பிடிக்குமா?
ஆமா.
ஐயோ, தொப்புல பிடிச்சா வலிக்குமேடா.
அப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆனாக்கா நீ விநாயகர் வேஷம் போடுவ.
விநாயகர் வேஷம் போடுவனா?
நான் போட மாட்டேன்.
ஐயோ, நான் போட மாட்டேன்டா அந்த மாதிரி வேஷம்லாம்.
நீ போட மாட்ட, அவன் போட வச்சிருவான்.
ஆ. யாரு?
அதான் தாலி கட்ட தான்.
ஓ, தாலி கட்டவும் போட வச்சிருவானா?
ஆமா.
எனக்கு வேணாம்டா தாலியே, வேணாம்டா.
அப்புறமேல தாலி வேணாம். அப்புறம் எப்படி கல்யாணம் பண்றது?
அப்புறம் விநாயகர் மாதிரி ஆயிட்டாங்க, என்னை யாரு பாப்பாங்க?
விநாயகர் வேஷம் நீ போட நினைச்சா போட்டுக்கலாம், இல்ல அவனா அவனா போடுவான், நீ பயப்படாத.
ஆ. ஏய் சொல்லுடா.
அவன் செத்து பதினாறாம் நாத்து அப்படியே பால் சொம்புல தாலி அறுத்து போட்டுருவான்.
ஆ. ஆ. ஓ, தாலி ஆட்டம் போட்டுருவாங்களா?
போட்ட பிறகு அப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே அப்புறம் நீ ஏன் விநாயகர் வேஷம் போடணும்னாக்கா யாருன்னா கூப்பிட்டு போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. நானாவா?
ஆஹ் நீயும் போட்டலாம், மரமே போட்டுக்குவோம்.
டேய் டேய், எனக்கு அவர் தாண்டா வேணும்.
இந்தாலா அவன் முன்னேற்றம் அங்க போனோம் அந்த கிழவன் அங்க நாலு பொண்ணு கட்டணும்.
அவர் தாண்டா எனக்கு வேணும். ஆ.
முதல்ல நான் வந்து பாரு, என்னடா கெட்டிக்காரன் வந்து அறுக்கிறான்டா கம்யூனிட்டி போன கம்யூனிட்டி அங்க அங்க போட்டா ஏமா அந்த கிழவன்.
ஆமா. ஆ, ஆ. என்னடா சொல்ற?
அப்புறம் நாலு பொண்ணு கட்டு வந்து போற, அப்ப வந்து உக்காந்தோம்னா இன்னும் ஏந்திருக்கல.
ஆ. டேய், எனக்கு அவர் தாண்டா வேணும்.
அந்த ஆள் இப்போ முடியாதுமா, எப்படியாவது கையை விட்டாவது என்ன பார்க்க சொல்றான்.
ஏண்டா?
ஆ அந்த ஆள் இருக்குங்களா?
என்ன அறிவு கட்டவனே, அது நான் கையை விட்டு பார்க்க சொல்ற சொல்றேன்.
அது தெரியாது உனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியுமா?
ஆமா, கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணிக்க.
டேய் டேய், சரி கல்யாணம் சொல்லு. யாரோட கல்யாணம் பண்ணிக்கிறது?
ஏ மாப்பிள்ளை போட்டோ எடுத்தாந்துக்கிறேன், மாப்பிள்ளை எடுத்துக்கிறேன்.
ஏழு சுருக்கமா கேட்டேன். ஏழு.
சார் பாப்பா போட்டோ எடுத்தா, பாப்பா போட்டோ எடுத்தா
ஏய் என்னடா
ஏடாடா
இது வரைக்கும் என் அம்மா பேர் போட்டோ எடுத்திருப்பான், நீ பார்த்திருப்ப.
ஆமா ஆமா.
ஆனா எங்க அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஒரு படம் எடுத்தான்.
என்னடா என்னடா படம்?
எங்க அண்ணன் பாலும் படம் எடுத்தான், சிவாஜி வச்சு பாலும் படம் எடுத்தான்.
ஆ, ஆ, ஆ.
ஓடவே இல்லையா, படம் ஓடவே இல்லையா. நான் அவனுக்கு பதிலாக எதிர கூழும் குழம்பும் எடுத்தேன்.
என்ன என்ன அட ச்சே! ஏண்டா அது எப்பேற்பட்ட படம்?
அது பாட்டு ஓடுவோம். பாபா பாபா பாப்பா படம் இருக்கா?
என்னடா
ஏடா ஏடா
நல்லா காட்டு காட்டுமா, நல்லா ஸ்டைலா நில்லுதா.
நீ எப்படிடா நிக்கணும்? செய்யவா?
இது அப்புறம் எனக்கு ஏன் மன கோவம் வரும்?
அப்புறம் எப்படி நிக்கிறது?
நான் காட்டுற மாதிரி காட்டு. இந்த
டேய்
ஏய் ஏய்
ஓ இல்ல ஸ்டைலா நிக்க சொல்றேன்.
குரங்கு காட்டுற மாதிரி மூஞ்ச காட்டு. அதான் ஸ்டைலா?
ஆ.
ஆ
எப்படி பொருத்தமா?
இதெல்லாம் இப்படிலாம் வைக்கக்கூடாது.
ஏய், நான் எதுக்கு இங்க குத்துக்கிற மாதிரி நிக்கிறேன்?
அப்புறம்
ஆ
என்கிட்ட சொன்னா நான் சரி செய்ய போறேன். நீ எங்க போய்
ஐயோ ஐயோ போட்டோ எடுக்கணும்னா வச்சு வச்சு பார்ப்பான் கைய.
வைக்கலாம், வைக்க
ஐயா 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 ஐயா, இப்ப நான் வைக்க கூடாது.
கையை ஒடிச்சிருவேன். ஆ ஏடா ஏடா சரி ஏடா.
ஏமா நீ ஊந்துருமா, நீ ஊந்துரு எட்டவா?
எங்க நான் வந்துருவேன்?
போட்டால ஊந்துரு, நீ எட்டவா?
என்னடா ஏன் ஏன்
நீ மின்ன வெளியிட்டுக்க, நீ தான் கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு.
இல்லடா என் மகன் தான்.
நீ ஒரு ஒத்தை ஒத்தை
ஒத்தி நிக்கவா? இப்படி நிக்கணுமாடா?
ஓ
இப்படி நிக்கணுமா?
கையை மாட்டி எப்படியா?
அப்படி நிக்கல. நல்லா நல்லா மூஞ்சி நல்லா காலை நல்லா விரிச்சு காட்டு.
டேய் டேய்
டேய் டேய்
யாரும் சரியா வாங்கி வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆ ஐயோ ஏடா
துணி தூக்கு, துணி தூக்கு.
போதுமாடா?
பொண்ணு வந்து நொண்டின்னு சொல்லுவான்.
ஆ
இப்ப கால் இருந்தாக்கா நல்லா இருக்குது பொண்ணு.
ஓ அப்படியா?
ஐயா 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 ஐயா,
டேய்
சரி ஏடு ஏடு.
ஆ நல்லா காட்டு, நல்லா நல்லா.
போதுமாடா?
அம்மா முறை துணி தூக்கணும், அவனே எட்டி பார்ப்பான் தலைவன். என்ன பெரிய கரிமாந்த வந்து உங்ககிட்ட.
அப்புறம் என்னடா பண்ணணும்?
டேய்
ம் நல்லா காட்டு. ரெடி ஒன். பாபா பாபா, அந்த துணியை கொஞ்சம் மேல தூக்கிறது.
ஆ
அப்புறம் அவன் போ,
ஆ போதுமாடா?
நாங்க போட்டோ எடுக்கிறோம், கையை வச்சாதான் அப்படியே அவனு கோவம் வருது. அவன் ஏபிசிடியே படிச்சுக்க மாட்டான், அவன் டாக்டர்னுவான். போய் படுனாக்கா பெட்டில் படுத்துக்க அவன் பாட்டு தொழுதோன்னு தொழுவான். அதுக்காம இருப்பீங்க. நாங்க போட்டோ எடுக்கிற கை வச்சாதான் உனக்கு போடும்.
கையை ஒடிச்சிடுவேன்.
ஐயா
ம்
போதுமா?
ரெடி ரெடி.
நியாயமா சாண்டா கொட்டி நான் வந்ததுல இருந்தோ உன்னை பார்த்துட்டு கிடக்கிறேன் நான்.
சொல்லுடா.
அவங்ககிட்ட வாயை கொடுக்காத சொன்னான்.
ஏய்
ஏண்டா?
Ready one two three.
போதுமாடா?
சூப்பரா போச்சு. இந்த மாப்பிள்ளை உன் போட்டோ பாரு, மூஞ்ச
டி அழகா இருக்கு.
அப்படியே பார்க்க கண்ணாடி மாதிரியே இருக்கும்.
ஆமாடா.
பாரு கண்ணாடி மாதிரி இல்லையா?
அதே போலதான் இருக்குது.
ஏமா அங்க போட்டோ எடுத்து காட்டுறேன்.
சரி,
ஏய்
ஆ
அனைத்து தேசத்துக்கு அனுப்புங்க.
அனைத்து தேசத்திற்கும் கொடு.
ஆ
அழகான மன்னர் எல்லாம் வருவார்கள்.
ஆம்பளை
யாரு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ அவருக்கே பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பாபாயா சரி, ஏன் நீ கிளம்பு, நீ கிளம்பு, போ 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 பாபா.
ஆமாண்டா. சீக்கிரம்
போய் துணியில அவுத்து போட்ட.
துணியில அவுத்து போட்டுட்டு
என்ன துணியில அவுத்து போட்ட?
நீ தானே சொன்ன துணியில அவுத்து போட்டு வரணும்னு.
மாப்பிள்ளை வர்றவங்க பட்டு போட கட்டிடுற.
அப்படியா?
துணியாவது போட்ட புறக்கிட்டு அவுத்து போட்டு வராத நடு ரோட்ல. போ.
சொல்லுடா.
என்ன புள்ள பத்து வச்சுக்காங்க தெரிய கரிமந்திரம்.
ஏய் என்னடா அப்படி சொல்ற?
பின்ன பின்ன போ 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 போ.
நீ போடா.
நீ உன்னை ஒரு பொண்ணை பெற்று வச்சு மொத்தம் போடுறான். டேய் கம்முன்னு ராண்ட ஜாதி ராஷ்டிரம் கழுத்துல. நீ உன்னை ஒரு பொண்ணை பெற்று வச்சு லோன் போட்டுங்கிறாங்களே. நான் புள்ளையே வாங்கினா என் பொண்டாட்டி மூணு பொண்ணு பெற்றுட்டாமா.
மூணு பொண்ணு.
ஒரே பிரசவத்துல மூணு பொண்ணு. இந்த மூணு பொண்ணை கட்டி கொடுத்து இன்னும் இன்னும் அவன் காசு செலவு. ஒவ்வொரு பொண்ணுக்கு அஞ்சு லட்சம் ஒரு லட்சம் ஆகும்.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ஆ ஆ
பையனை பெக்கிறதோட புள்ளிய பெத்தாக்கா பொண்ணு பெத்தாக்கா நிஜமா அவன் தான் பணக்காரன்.
ஆ ஆனா ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு மூணு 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 பொண்ணு
ஆனா அறிவு கட்டவனே பத்து பொண்ணு கூட பெத்திடுறா. பொண்ணு பெத்தவட தாண்டா இன்னைக்கு மகாராசனே
மூணு பொண்ணு நீ கட்டி விடணும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகுது. ஒரு பவுன் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் விற்கிறான்.
விக்கிறான் தான்.
இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கண்ணுட்டி குத்து குண்ணு விட மாட்டான். அவன் கேட்கறான் இருபது பவுன்.
அதுக்கு ஆ
எங்க மூணு பொண்ணை என் முன்னாடி பட்டுன்னு பெத்து போட்டா ஒரே பிரசவத்துல.
ஆ
இந்த மூணு பொண்ணை கட்டி விடணும் இல்லையா?
ஆ
நானும் யாராவது பொண்ணே கட்ட கட்ட யாரும் கொடுக்கலாமா?
அப்படியா?
ஆஹ் கடைசியில என் பொண்ணுங்களை சுலபமா கட்டி கொடுத்தேன்.
சரிதான். யாருக்கு எப்படி கட்டி கொடுத்த?
எப்படி கட்டி கொடுத்து கேக்குறியா? பதினெட்டாயிரத்துல மூணு பொண்ணை கட்டி கொடுத்தேன்.
பதினெட்டாயிரத்துல மூணு பொண்ணு கட்டி கொடுத்துட்டியா?
ஆமா, பதினெட்டாயிரத்துல மூணு பொண்ணை எப்படி கட்டி கொடுத்தேன் கேக்குறியா?
யாருக்குடா? எப்படி கட்டி கொடுத்த?
ஓ ஓ
பதினெட்டாயிரத்துல மூணு பொண்ணு எப்படி கட்டி கொடுப்பா?
விவரம் தெரியாதுன்னா லட்சக்கணக்கில் வச்சுக்கணும்.
அவன் கேக்குறான் பாரு.
ஒரு பொண்ணுக்கு அஞ்சு லட்சம்னா கூட மூணு பொண்ணு பாஞ்சு லட்சம் ஆச்சுடா.
ஆமா,
நீ பதினெட்டாயிரத்துல எப்படி கட்டி கொடுத்த?
என்ன விவரம் கேளு.
ஆ,
ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் கொடுத்து டச் செல் வாங்கி கொடுத்தான்.
பத்து வாங்கி கொடுத்த.
பாஷை விளையாட்டு முட்டாளுவா.
ஆனா உன் கையில பத்து பேர் நாலு பேர் நான் மூணுல காலி இல்லையா?